அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Malaichaaral, நான் உங்கள் அகிலா. இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் என்ன அறிமுகம் பண் பண்ணிக்கிறேன், ஏன்னா புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது இல்லையா. என்னோடய ஃபுல் நேம் வந்து அகிலாண்டேஸ்வரி. நான் வந்துட்டு இப்போது எம்ஏ தமிழ் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்துட்டு திருச்சி தான். இங்கேருந்து அங்கே போய் வீடு எடுத்து தங்கியிருந்து நாங்கள் பண்ணுறோம் படிக்கிறேன். அம்மாவும் என் கூட இருக்காங்க. இப்போ வாங்க நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம். நீங்கள் என்ன கோர்ஸ் காலேஜில் படிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்துட்டு எம்ஏ தமிழ் பண்ணுறேன், பிஜி பண்ணிகிட்ருக்கேன். யூஜி வந்துட்டு நான் திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியில் பண்ணேன். How are you, how is your ஹெல்த்னு கேட்டிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய ஹெல்த் வந்துட்டு நான் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நிறையா வெயிட் போட்டேன். அதனாலேயே கொஞ்சம் நிறையா பிரச்சனை வர்றதுனால சரி வெயிட்டை கம்மி பண்ணலாம் அப்படின்றதான் என்னோடய மெயினான கன்சர்னாக இருக்குது. அடுத்தது வந்துட்டு your ambition in life கேட்டிருக்காங்க. எனக்கு வந்துட்டு நான் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படின்றதான் என்னோடய ஆம்பிஷன். இப்போது நான் படிக்கிற படிப்புக்கு ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒரு நான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். யுவர் ஹாபீஸ்னு கேட்டிருக்காங்க. நான் வந்துட்டு எனக்கு தைக்கிறது பிடிக்கும், கிராஃப்ட்லாம் பிடிக்கும், அதெல்லாம் பண்ணுவேன். புக்ஸ் வந்துட்டு எப்போவாவது ரொம்ப ரேராக படிக்கிறது. இப்போ ரீசெண்டாக அவ்வளோவா படிக்கிறதே இல்லை முன்ன மாதிரிலாம். மற்றபடி இப்போது நான் எது அடிக்கடி பண்ணுறேன்னா சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புது புது டிஷ்ஷாக ஏதாவது கண்டுபிடிச்சி நானே சமைக்கிறேன், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் பண்ணுறேன். இதெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு விலாக்ஸில் வந்துட்டு அந்த ரெசிபீஸ்லாம் இன்க்ளூட் பண்ணுறேன். நான் வந்து ரீசெண்டாக சமைச்ச ஒரு ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் இங்கே போடுறேன். நிறைய பேர் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் படிக்கணும் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வரலாம். அங்கே வந்து நீங்கள் விசாரிங்க. அப்படி இல்லைன்னா வெப்சைட்லேயே விசாரிங்க, வெப்சைட்லேயே செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து க்யூட் எக்ஸாம் எழுதியிருந்தால் நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணியிருந்தோன்னா நமக்கு ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நம்ம பேர் இருந்தால் நம்ம அட்மிஷன் போட்டுக்கலாம். அது திரும்ப வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து நம்ம போய் வெரிஃபை பண்ணிட்டு அட்மிஷன் போட்டுக்கலாம். க்யூட் எழுதியும் நீங்கள் சேர்ந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவும் கூட சேர்ந்துக்கலாம். நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி வெப்சைட் செக் பண்ணுங்கள். என்னோடய ஃப்யூச்சர் பிளான் என்ன, ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறேன்னா இல்லை ஜாப் போக போகிறேன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக இப்போதைக்கு எனக்கு ஜாப் போகணும்னு தான் தோணுது. ஏன்னா எவ்வளோ நாள் படிச்சுட்டே இருக்கிறது, சீக்கிரம் வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. இப்போதைக்கு நான் வந்துட்டு ஃப்யூச்சர் பிளான்னு பார்த்தா நெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. இப்போதைக்கு எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்கேன். நெட் எக்ஸாம் கிளியர் பண்ணால் தான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக முடியும். ஒன்று நான் நெட்டு குவாலிஃபையாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். அதனால இப்போதைக்கு அதை நான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அதனால் நான் வந்துட்டு இதுதான் பண்ணணும் அப்படின்ற எப்போவுமே இப்போ நெட்டு நெட்டு கிளியர் பண்ண முடியலனா நான் வந்து ரெகுலரில் வந்து பிஹெச்டி ஜாயின் பண்ணிடுவேன் ஃபுல் டைமாக. அது மாதிரி இதுதான் அப்படின்ற மாதிரி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. எது வருதோ நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா அது நடக்கலின்னா கஷ்டமாக இருக்கும். அதனால இப்படி நம்ம இது இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கலாம் அப்படி தான் எனக்கு இப்போல்லாம் தோணிகிட்டே இருக்குது. யூடியூப் சேலரி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் வந்து யூடியூப்பில் சேலரி எடுத்து ஒரு நிறைய மாதம் ஆயிடுச்சு. நான் வந்து போன வருஷம் நவம்பரில் தான் எடுத்தேன், அதுக்கப்புறம் எடுக்கல. ஏன்னா நான் ரெகுலராக வீடியோ போடாததுனால அது ஜென்ரேட் ஆகாது. நம்ம வந்து ஒரு மந்த் பீரியடில் ஒன் மந்த் பீரியடில் ஹண்ட்ரட் டாலர் சேர்த்துட்டோன்னா அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்போ அந்த ஹண்ட்ரட் டாலர் சேருதோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம். போன நவம்பர் தான் நான் கடைசியாக எடுத்தேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எனக்கு ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆகலை. நான் வந்து இது சேலரிக்காக பண்ணல, அந்த இன்கம்காக பண்ணாததுனால எனக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமா தெரியல. எனக்கு இது ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுறதுனால அது வந்தாலும் வரலினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அதே மாதிரி இந்த ப்ரொ ப்ரொமோஷ்னல் ப்ரொமோஷ்னலாக ப்ரொமோஷன் வீடியோ போடுறது, ஸ்பான்சர் வீடியோ பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நான் பண்ணுறதில்ல. ஏற்கனவே ஒரே ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான் நான் பண்ணியிருக்கேன் இது வரைக்குமே. மற்றபடி அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நான் அது பண்ணல. மற்றபடி ஏதோ விலாக்ஸு அது மாதிரி நான் எனக்கு பிடிக்கிறதெல்லாம் நான் இதில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொருத்தவங்க அடுத்து அவங்களே இன்னொரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க, உங்களோட நெக்ஸ்ட் ட்ரிப் என்னன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு நெக்ஸ்ட் ட்ரிப் இப்போதைக்கு பிளானே இல்லை. ஏன்னா இப்போ லீவில் நான் வந்திருக்கேன். இப்போ ஜூலைக்கு வந்து எனக்கு திரும்ப ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்போ நான் திரும்ப பாண்டிச்சேரி போயிடுவேன். மற்றபடி எந்த பிளானும் எனக்கு இல்லை. யூடியூப் பற்றி நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து விலாக்ஸ் போடுறேன் இல்லையா, அது வந்து நிறைய பேர் விருப் விரும்பி பார்க்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க கிராஃப்ட்ஸ்லாம் ஏன் முன்ன மாதிரி போடுறதில்ல அப்படின்னு சொல்லியும் நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு கிராஃப்ட் வந்துட்டு நான் முன்ன மாதிரி ஒரு கிராஃப்ட் ஒரு வீடியோவாக லாங் வீடியோவாக போட்டால் அந்தளவுக்கு ரீச் இல்லையா, அதனால சரி ஏதாவது ஒரு விலாகில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விலாகில் இல்லைன்னா ஷார்ட்ஸில் ஒரு குட்டி குட்டி கிராஃப்ட் மாதிரி காட்டுறேன். அது மாதிரி தான் இனிமேலும் நான் காட்டுவேன். உங்களுக்கு கிராஃப்ட் ரிலேட்டடாக வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக நான் வந்து விலாகில் வந்து அதை இன்க்ளூட் பண்ணுறேன். மற்றபடி எனக்கு விலாக் விலாக் வந்து நான் மெயினாக போடுறேன். அது இல்லாமல் இப்போ இந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ ரீசன்ட் டைம் வரைக்கும் கூட அந்த அந்த வீடியோ வந்து நல்லா ரீச் இருந்தது. அதனால் அதில் தமிழ் வெர்ஷன் போடலாம், அந்த மாதிரி ஐடியாஸ் தான் இருக்குது. இது விலாக் தவிர்த்து நான் மற்ற வீடியோஸ்லாம் இன்னொன்று வந்து ஸ்டேஷ்னரி ஹால் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நிறைய பேருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அது வந்து இன்னொன்று போடலாம் அப்படின்ற ஐடியா தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் எந்த வீடியோ வந்து நீங்கள் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். You want to become a செலிப்ரிட்டின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வந்துட்டு எனக்கு இப்போ இருக்கிற லெவல் இருந்தால் போதும், நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னும் கூட எனக்கு ஆசை இல்லை. அது வரும்போது கண்டிப்பாக நம்ம சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிப்போம். ஆனால் அந்தளவுக்கு எனக்கு எந்த இப்போது ரீசன்ட் டைமில் எனக்கு லைஃப்பில் எந்த விஷயத்து மேலேயும் ரொம்ப பிடிப்பு இல்லை. இவ்வளோ இருக்கணும், இவ்வளோ வரணும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம எடுத்தோடனேயும் பெரிய சேலரி அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக குடும்ப சூழல் அப்படி இருக்கும்போது நம்ம அதை தவிர்க்க முடியாது. மற்றபடி எனக்கெலாம் வந்துட்டு அந்தளவுக்கு ஓரளவுக்கு எனக்கு என் லைஃப்பை நான் லீட் பண்ணுற அளவுக்கு எனக்கு சேலரி இருந்தாலே போதும் தான் நான்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். இப்போல்லாம் எதுவுமே ரொம்ப ஹையாக நான் எ எதிர்பார்க்கறதில்ல. என்னோடய இது எல்லாமே லோவாக தான் இருக்குது. அது ஹையாக கிடைக்கும்போது நம்ம கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிப்போம் சந்தோஷமாக. மற்றபடி ரொம்ப எதிர்பார்ப்புகள் வந்து எனக்கு இல்லை. இதே வந் இதே விஷயம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நடந்திருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் இப்போது அது நடக்கும்போது கூட எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட முடியல. ஓரளவுக்கு மெச்சோர்ட் ஆகிட்டேனா என்னன்னு கூட தெரியல. ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு பூ பூக்கிறது, நானே வச்சு வளர்த்த செடி வந்துட்டு காய்க்கிறது, பூக்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். How you plan your கெரியர்னு கேட்டிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நான் நெட்டு நெட்டுக்கு அப்ளை பண்ணி எழுத பார்க்குறேன். அது கிளியர் பண்ண முடிஞ்சால் நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா வேலை கிடச்சிதுன்னா போயிடுவேன். அப்படி இல்லைன்னா ஃபுல் டைம் பிஹெச்டி ஜாயின் பண்ணிவிடுவேன். மற்றபடி இல்லைன்னா இன்னொரு பிளானும் இருக்குது எனக்கு. நான் வந்து கொஞ்சம் ரிசர்வ்டான டைப்பாக, யார்கிட்டயும் அவ்வளோவா பேச மாட்டேன். ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்ட கூட பேச மாட்டேன். இன் இப்போ நான் இந்த வீடியோவில் பேசுகிறேன் இல்லையா, இந்த அளவுக்கு கூட நான் ரொம்ப தெரிஞ்சவங்க கிட்ட பேச மாட்டேன். அது ஏன்னே தெரியல, ரொம்ப ரிசர்வ் டைப்பு, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டு. அதனால் எனக்கு என்ன தோணும், நம்ம ஒரு இடத்துக்கு போய் வேலைக்கு பார்க்குறதுக்கு பதிலாக வீட்டிலே இருந்துட்டு இந்த யூடியூபே நல்லா பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் மாதிரி வச்சுட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதுலேயும் அந்த ஸ்மால் பிஸ்னஸில் வந்து ஒரு பொட்டிக் மாதிரி பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஹேண்ட்மேட் ஜுவல்லரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஐடியாஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. இப்போ இப்போதைக்கு இந்த ரெண்டு வருஷம் படிப்பு முடியணும். அதாவது ஒரு வருஷம் முடிச்சுட்டு இன்னும் ஒரு வருஷம் முடியணும். Are you going to become a teacher like your mom கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அம்மா மாதிரி ஒரு ப்ரொஃபஸர் ஆகணுன்றது தான் என்னோடய எய்மும் கூட. மற்றபடி வந்து எனக்கு ஸ்கூல் ஸ்டாஃபு, எனக்கு தமிழ் ஸ்டாஃபாக வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்து தான் நான் வந்து தமிழ் வந்து சூஸ் பண்ணதுக்கு அவங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காரணம். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதில் கொஞ்சம் அம்மாவும், அப்புறம் வந்துட்டு நான் அப்போது ஒரு லாக்டவுன் டைமில் அந்த லெவன்த் டுவெல்த் டைமில் கொஞ்சம் நிறைய புக்ஸ் படித்தேன். நான் நாவல்லாம் படித்தேன். அப்போல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நீ தமிழ் எடுத்தினா இதே தான் வந்துட்டு உனக்கு எக்ஸாமுக்கு. நான் அப்போ சொன்னேன், பொன்னியின் செல்வன்லாம் படிக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தேன், இதெல்லாம் வந்துட்டு எனக்கு எக்ஸாமாக கேட்டாங்கன்னா நல்லா சூப்பராக மார்க் எடுப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, எங்கள் அம்மா நீ தமிழ் படிச்சின்னா அதே தான் கேட்பாங்க, இந்த மாதிரி நாவல் புக்கு இது ரிலேட்டடாக தான் கேட்பாங்க, அதனால் நீ அதே எடுத்து பண்ணுன்ற மாதிரி சொல்கிறப்போ சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் பண்ணேன். இன்னொரு பிளானும் வந்துட்டு எனக்கு இருக்குது. அது வந்து நான் பண்ணுனேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். அது வந்து ஜாப் ரிலேட்டடாக ஃப்யூச்சரில்.
என்னோடய பேஷனையும் என்னோடய கெரியரையும் கம்பைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு ரீசன் அது எனக்கு சொல்கிறதுக்கு வந்துட்டு இப்போதைக்கு நான் சொல்ல விரும்பலை. நான் அது வந்து பண்ணேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அது ஆனால் அந்தளவுக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று. பிக்கெஸ்ட் ஃபியர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக என்னோடய ஃபியர் வந்து ஒருத்தர்கிட்ட போய் பேசுகிறது தான். நான் வந்து ரிசர்வ் டைப்பாக இருக்கிறதுனால டக்குன்னு என்னால் ஒருத்தர்கிட்ட போய் பேச முடியாது. நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்டேயே நான் பேச மாட்டேன். அதில் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வரணுன்றதுக்காக தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதே. பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதுலேருந்து வெளில வரேனான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் டெய்லரிங் பற்றி ஒரு சீரீஸ் மாதிரி போடுறீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நானே வந்து ரொம்ப பிகினர் லெவலில் தான் இருக்கேன். இப்போ வரைக்குமே ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் தான் நான் வந்து பண்ணியிருப்பேனே, நானே தைச்சிருப்பேனே. மற்றபடி அவ்வளோவா தைக்கிறது இல்லை. மத் எங்கள் அம்மாவுக்கு வந்து சேலைக்கு ஓரம் அடிக்கிறதுக்கு தான் வந்து என் மிஷின் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. நான் ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு போடுறேன். ஏன் வந்துட்டு வீடியோ ரெகுலராக போடுறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் வீடியோ போடாததுக்கு காரணம் வந்து வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருந்தோமா, அது ஒரு ரீசன். டக்குன்னு போய் என்னால் அந்த இடத்துல அடாப்ட் பண்ணி வீடியோ எடுக்க முடியல. அதுக்கான நான் வந்துட்டு நேச்சுரல் லைட்டில் தான் வீடியோ எடுப்பேன். இப்போ இங்கே வந்துட்டு எனக்கு நேச்சுரல் லைட் நல்லா கிடைக்கும். நான் பாண்டிச்சேரியில் இருக்க இடத்துல எனக்கு வீட்டுக்குள்ளே நேச்சுரல் லைட்டே கிடைக்காது. அதனால தான் என்னால் விலாகோ வீடியோஸோ ஒழுங்காக எடுக்க முடியல. கண்டிப்பாக நான் வந்துட்டு அதை சரி பண்ணி நான் கொஞ்சம் விலாக்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போட விரும்புகிறேன், போட நினைக்கிறேன், போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வாரத்தில் ஒரு விலாகாவது நான் கண்டிப்பாக, ஒரு வீடியோவாவது நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு எனக்கு ஒரு ஒன் மந்த் கிட்ட டைம் இருக்கிறனால இப்போ உங்களுக்கு நல்ல வீடியோஸ் வந்துட்டு ரெகுலராக வரும். நிறைய பேர் வந்துட்டு சேலஞ்ச் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்துட்டு ஒருத்தி தான், நானே வந்து சேலஞ்ச் பண்ணி போடுற மாதிரி ஏதாவது சேலஞ்ச் வீடியோஸ் ஐடியாஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ இந்த வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயுமே நான் ஒருத்தியே சேலஞ்ச் பண்ணி போடுற மாதிரி தான். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பக்கத்தில் இல்லை, அப்படியே இருந்தாலும் வீடியோஸ்க்கு வர மாட்டாங்க. அம்மா மட்டும் தான் இருக்காங்க. அவங்கள வீடியோவில் சேலஞ்ச் வீடியோ எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கும் டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால ஒருத்தரே பண்ணுற மாதிரி சேலஞ்ச் வீடியோஸ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் போட ட்ரை பண்ணுறேன். உங்களோட டென்த்து டுவெல்த் மார்க் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் டென்த்தில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் ஃபிஃப்டீன் எடுத்தேன். ஃபோர் ஒன் ஜீ ஒன் ஃபைவ். நிறைய பேர் ஃபோர் ஃபிஃப்டீன் நான் நினச்சிக்கிறீங்க. நான் வந்து ஃபோர் ஃபிஃப்டீன் ஒன் ஃபைவ் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டுவெல்த்தில் வந்துட்டு நான் ஃபைவ் ஃபார்ட்டி செவன் பாயிண்ட்டோ என்னமோ எடுத்தேன். ஃபைவ் ஃபார்ட்டி செவனோ ஃபைவ் ஃபார்ட்டி எயிட்டோ எடுத்தேன். அப்புறம் உங்களோட மேரேஜ் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போதைக்கு எனக்கு மேரேஜ் இல்லை. ஏன்னா நான் படித்து முடித்து வேலைக்கு போகி அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி யோசிக்கவே ஆரம்பிக்கணும். பேர் வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும் சொல்கிறதுக்கும். நிறைய பேர் உங்கள் கேமராமேன் யாருன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்துட்டு வீட்டில் இருக்கிறது விலாக்ஸு, இந்த வீடியோ இதெல்லாம் கூட ட்ரைபாடில் தான் ஷூட் பண்ணிருக்கேன். மற்றபடி சில ஷார்ட்ஸு, இப்போ ரீசெண்டாக போடுற ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அம்மா ஷூட் பண்ணுறாங்க. நானும் அம்மாவும் வர மாதிரி இருக்கிற வீடியோஸ்லாம் வந்து என் ஃப்ரெண்டு ஷூட் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி தான் இது நாங்கள் ஷூட் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து நானும் அம்மாவும் இருக்கோன்னா யாராவது இன்னொருத்தர் தேர்ட் பர்சன் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து ஷூட் பண்ணிப்பேன். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு. இந்த ட்ரிப்பு போனப்போ கூட அது மாதிரி தான் நான் ஷூட் பண்ணேன். அந்த மாதிரி தான் நான் அப்பப்போ வந்து கேமரா அந்த இடத்துல யார் இருக்காங்களோ அவங்கள நான் ஷூட் பண்ண வச்சிருவேன். மற்றபடி வேறு ஸ்பெசிஃபிக்காக அப் அதுக்குன்னு ஒரு ஆள்லாம் கிடையாது. உங்கள் யூஜி கிராஜுவேஷன் எப்போன்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் எனக்கு யூஜியில் கிரா நான் இன்னும் யூஜி கிராஜுவேட் ஆகலைன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் எங்கள் காலேஜில் வந்து கிராஜுவேஷன் வைக்கலை. நான் அதுக்குள்ளே பிஜியே கிராஜுவேட் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அவங்க வைக்கிறாங்களா இல்லையான்னு வேறு தெரியல. ஓல்டு வீடியோஸ் ஓல்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் ரியாக்ஷன் வீடியோ மாதிரி போட்டிருப்பேன். கண்டிப்பாக வந்துட்டு இன்னொரு வீடியோ வந்துட்டு நான் என்னோடய ஸ்கூல் ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாம் காட்டுறேன். அதில் வந்துட்டு என்னோடய ஸ்கூல் மெமரிஸ் கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நியூ ஹவுஸ் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்துட்டு போடுறதுக்கு இப்போ வரைக்கும் வீட்டில் அலோவ் பண்ணல. அதுவும் இல்லாமல் நாங்கள் இன்னும் வீடு வந்து கரெக்டாக செட் பண்ணல. இப் இப் அதெல்லாம் செட் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னும் நான் இங்கே வந்துட்டு எனக்குன்னு ஒரு ரூம்னு நான் செட் பண்ணல. அப்படி செட் பண்ணிட்டேன்னா நான் உங்களுக்கு ரூம் டூராவது கண்டிப்பாக போடுவேன். அதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் கிட்ட ஆகிடும்னு நினைக்கிறேன். கேண்டில் லைட் டின்னர் போட்ட மாதிரி இன்னொரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் போடுறேன். சிங்கிள் சைல்டுன்னு சொல்லிட்டு எனக்கு அது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்துட்டு சில சமயம் ஃபீல் பண்ணுவேன். ஆனால் நிறைய டைம் வந்துட்டு ரொம்பலாம் அதுக்காக ஃபீல் பண்ணதில்லை. சொல்லணுன்னா எப்போ ஃபீல் பண்ணுவேன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அண்ணன் தம்பிலாம் இருந்தாங்கன்னா ஏதாவது ஸ்டேட்டஸ் இல்லை ஏதாவது போடுவாங்கள்ல, அப்போ வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகும். மற்றபடி வந்துட்டு இப்போது அண்ணா இருந்து அண்ணன் தம்பி அது மாதிரி இருந்திருந்தால் எங்கேயாவது போகிறது வர்றது அது மாதிரிலாம் ஈஸியாக இருந்திருக்கும். அதே மாதிரி தங்கச்சி பாப்பா இருந்திருந்தால் அவளுக்கு தலை சீவி விடுறது, மேக்கப் போட்டு விடுறது அந்த மாதிரி பண்ணலாம். அக்கா இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட க்ளோத்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரியே நினைப்பேன். ஆனால் நிஜமாக அப்படி இருக்கும்போது நம்ம ரொம்ப அப்படி நடந்துக்க முடியாது இல்லையா? நான் அதனால் ரொம்ப அப்படி ஃபீல் பண்ணதில்லை. ஏன்னா இப்போது அம்மாவோட ஃபுல் அஃபெக்ஷனும் எனக்கே கிடைக்குதுல்ல, யாரும் பங்கு போட ஆள் இல்லைல்ல. அதனால் அதை பற்றி நான் ரொம்ப ஃபீல் பண்ணது கிடையாது. நான் தனியாக, அதாவது சிங்கிள் சைல்டாக இருக்கிறத விட ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்கல்ல, அம்மா அப்பா ரெண்டு பேரும், அதனால தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். சில டைம் ரொம்ப நேரம் தனியாக இருக்க மாதிரி இருக்கும், நைட்லாம் கூட தனியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் கொஞ்சம் பயமாக ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுவுமே நான் வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிட்டதுனால எனக்கு வந்து அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணலை நான் தனியாக இருக்கிறது. ஏன்னா எனக்கு தனியாக இருக்கிறதே ஸ்ட்ரென்த் மாதிரி ஆயிடுச்சு, அதுதான் பிடிச்ச விஷயம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால எனக்கு அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணல. எனக்கு ப்ரொஃபஸர் ஆகணும்னு ஆசை, ஆனால் எந்த ஃபீல்ட் சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் எந்த ஃபீல்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரொஃபஸர் ஆகிடுங்க. ஏன்னா எல்லா ஃபீல்டுலேயும் ப்ரொஃபஸர்னு ஒருத்தர் இருக்கு, கண்டிப்பாக ஒரு சொல்லிக் கொடுக்குறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, எது நல்லா வருமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. தமிழ் லிட்ரேச்சர் எடுக்கலைன்னா நீங்கள் வேறு என்ன மேஜர் எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நான் வந்துட்டு தமிழ் லிட்ரேச்சர் எடுக்கலைன்னா ட்ரெஸ் டிசைனிங் எடுத்திருப்பேன், அப்படி இல்லைன்னா காமர்ஸ் எடுத்திருப்பேன். ஏன்னா நான் வந்து டென்த்லேயே முடிவு பண்ணிட்டேன் தமிழில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி லெவன்த்து டுவெல்த்தில் குரூப் கேட்டேன். ட்ரெஸ் டிசைனிங் குரூப் தான் கேட்டேன். அதாவது அந்த வொக்கேஷ்னல் குரூப் இருக்கும் இல்லையா, எங்கள் ஸ்கூலில் வந்து ட்ரெஸ் டிசைனிங் இருந்தது. அது கேட்டால் ஆனால் எனக்கு என்னோடய மார்க்குக்கு அது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்துட்டு நான் காமர்ஸ் எடுத்தேன். காமர்ஸ் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எடுக்கிறாங்கன்னு எடுத்தேன். ஆனால் அதுவும் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால தமிழ் லிட்ரேச்சர் எடுக்கலைன்னா ஒன்று ட்ரெஸ் டிசைனிங் ரிலேட்டடாக ஏதாவது எடுத்திருப்பேன், அப்படி இல்லைன்னா காமர்ஸ் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் காலேஜ் விலாக், ஸ்டடி டூர்லாம் போடுங்கன்றாங்க. கண்டிப்பாக நான் ரீஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஸ்டடி விலாகு, காலேஜ் டூர் அதெல்லாம் போடுறேன். ஏன்னா நான் இப்போது ரீசெண்டாக ரொம்ப படிக்கிறது இல்லை, எக்ஸாம் டைமில் முன்னாடி நாள் படிக்கிறதோட சரி. அதனால தான் என்னால் ஸ்டடி ரிலேட்டடான வீடியோஸோ விலாக்ஸோ போட முடியல. நான் வந்துட்டு இதுக்காகவாவது உட்காந்து படிக்க இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு மறந்து ஈஸியாக மறந்து போயிடுது, அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக மறந்து போகுதுன்னா படித்து முடித்தோடனையும் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டு படுத்துக்கோங்க. படுத்துட்டு நீங்கள் இது வரைக்கும் படித்ததெல்லாம் அப்படியே மண்டையில் ஞாபகப்படுத்தி பாருங்கள். என்னென்ன டாப்பிக்கு, என்னென்ன பாயிண்ட்ஸு, இப்போது இந்த டாப்பிக்கில் இத்தனை பாயிண்ட்ஸ் எழுத போகிறோம், அந்த பாயிண்ட்ஸில் இது இதெல்லாம் எழுத போகிறோம் அப்படின்றத ரீகால் பண்ணிகிட்டே இருங்க. சொல்லி பாருங்கள் மனசுக்குள்ளேயே. இது வந்து எக்ஸாம் டைமில் நல்லாவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ எக்ஸாமுக்கு போக போகிறோம் அப்படின்னா சில பேரால் காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. என்னால் இப்போ ரீசெண்டாக சீக்கிரம் எந்திரிக்க முடியல. அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லி பார்க்கலாம், நம்ம என்னென்ன கொஷின்ஸ் படித்தோம். இப்போது எங்களுக்கு டென் யூனிட்ஸ் இருக்குது. டென் யூனிட்ஸில் ஃபஸ்ட் யூனிட் என்ன டாப்பிக்கு, அதில் என்ன சப் டாபிக் இருக்குது, அந்த சப் டாப்பிக்குள்ளே நம்ம என்னென்ன படிச்சிருக்கோம், என்னென்ன எழுத போகிறோம் அப்படின்றத ரீகால் பண்ணிகிட்டே அப்படியே படுத்துருங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பி நீங்கள் எக்ஸாம் போகும்போதும் ரொம்ப புக் பார்த்து படிக்காதீங்க. லாஸ்ட் டைமில் உங்களுக்கு அது படிச்சுட்டு போனால் பிடிக்கும், இல்லை அது மாதிரி போகிறது எஃபெக்டிவாக இருக்குன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு அமைதியாக உட்காந்துட்டு அந்த பேப்பர் கொடுப்பாங்க இல்லையா, கொஷின் பேப்பர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த டைமில் லைட்டாக ரீகால் பண்ணிட்டு அந்த ஹெட்டிங்கெல்லாம் ரீகால் பண்ணிவிடுங்க. அப்படின்னா நீங்கள் எழுதுறதுக்கு மறக்காமையும் இருக்கும். நீங்கள் கொஷின் பேப்பர் வந்ததுக்கப்புறம் கடகடனும் எழுத ஆரம்பிச்சிடலாம். இன்னொருத்தவங்க வந்துட்டு எவ்வளோ எழுதுனாலும் வந்து எனக்கு நிறையா மார்க் வர மாட்டேங்குது, நான் டுவெல்த் போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் எதில் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்கன்றதை க கண்டுபிடிங்க. சிலர் வந்துட்டு நிறைய நிறைய ரொம்ப நேரம் படிப்பாங்க, ஆனால் எக்ஸாம் டைமில் மறந்து போயிடுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், ப்ரெசன்டேஷன் கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல மார்க் கிடைக்கும். அதே மாதிரி சப்டாபிக்ஸ் நல்லா போடுங்க. கண்டென்ட் வந்து ஹைலைட்டடாக எடுத்தோன்னையும் நல்லா படிச்சிருக்காங்கப்பா அவங்க அப்படின்ற மாதிரி உங்களோட அந்த ஸ்டார்டிங் லைனு அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா வந்துட்டு அதுக்கு எஃபர்ட் போட்டு டிஃப்ரெண்ட்டாக எழுத பாருங்கள். உங்கள் சேனல்லே அதிகமாக வியூஸ் போன வீடியோ எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒரு ஸ்டேஷ்னரி ஹால் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோஸ் தான் வந்துட்டு நிறைய வியூஸ் போனது. ஏன் அம்மா ஒர்க் பண்ண காலேஜ்லேயே படிச்சிங்க, நேம்க்காகவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு சொன்ன மாதிரி தான் எனக்கு நிறைய இங்கே படிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இல்லை. நான் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா அவங்க காலேஜ்லேயே படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால நான் அங்கேயே போய் சேர்ந்துக்கிட்டேன். மற்றபடி எனக்கு வந்துட்டு இங்கே தான் படிக்கணும் அங்கே படிக்கணும் அப்படின்னு இல்லை. நிறைய பேர் வந்துட்டு ஏன் திருச்சியில் வந்து காலேஜே இல்லையா, நீங்கள் ஏன் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. யூனிவர்சிட்டி போனால் இன்னும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி நான் க்யூட் எழுதுனேன், அதுலேயே கிடச்சிது. அதனால் அங்கே போய் அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன். ஏன் வந்துட்டு பழைய மாதிரி கிராஃப்ட் வீடியோஸ்லாம் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்போது வந்து கிராஃப்ட் வீடியோஸ் போட்டால் அது நிறைய பேர் பார்த்தாங்க. இப்போ கிராஃப்ட் மட்டும் நான் போட்டால் அவ்வளோ பேர் பார்க்குறது இல்லை. அதனால தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வ்ளாக்ஸில், ஷார்ட்ஸில் அது மாதிரி ஷேர் பண்ணுறேன். இனிமேலும் நான் வந்து சின்ன சின்ன கிராஃப்ட்டு அதெல்லாம் வந்துட்டு vlogல வந்து இன்க்ளூட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளோதான். நீங்கள் கேட்ட நிறையா கொஷின்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படி ஆன்சர் பண்ணலன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.